சம்வர்த்த ஸ்மிருதி. சம்வர்த்த ஸ்மிருதியை பற்றி நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். சம்வர்த்தர் என்றவர் இயற்றிய ஸ்மிருதி. அவர் என்ன சொல்கிறார்? சில ஜலங்களை சாப்பிட்டால், தீர்த்த பானம் பண்ணினால் சுத்திக்காக பஞ்சகவியம் சாப்பிட வேண்டும் என்று சொல்கிறார். சில ஜலங்கள் அப்படி சாப்பிடக்கூடாதவை என்ன என்றால், இந்த வரியிலே அவற்றுள் மூன்று ஜலங்களை சொல்லுகிறார். ஒன்று பிரபோதகம். பிரபா என்றால் தண்ணீர் பந்தல் என்று நாம் ஏற்கனவே பார்த்தோம். உதகம் என்றால் ஜலம், பிரபோதகம் என்றால் தண்ணீர் பந்தல் ஜலம், அது கூடாது. இரண்டாவது பதி ஜலம், வழியில் தேங்குகிற ஜலம், அதுவும் கூடாது. இது வழி தேங்குகிற ஜலம் கூடாது என்று தனியாக கொடுத்திருப்பதை பார்த்தால், போன வச்சனத்திலே தேசிக பிரபந்த சூக்தியிலே வழி தண்ணீர் பந்தல் நீரும் என்று சிறு குழி நீர் வழி தண்ணீர் என்று அதை நாம் என்ன சொன்னோம்? வழியிலே வைத்திருக்கிற தண்ணீர் பந்தல் என்று சொன்னோம் அர்த்தம். இந்த ஸ்மிருதியில் இருக்கிற பதத்தை பார்த்தோமானால் வழி தண்ணீர் என்பது தனியாக கூட பிரித்து விடலாம் போல் இருக்கிறது. தண்ணீர் பந்தல் நீரும் சாப்பிடக்கூடாது, வழி தண்ணீரும் சாப்பிடக்கூடாது. வழி தண்ணீர் என்றால் வழியிலே தேங்குகிற ஜலம், அதுதான் இதிலே பதி ஜலம் என்று இருக்கிறது. அதற்கு பிறகு மூன்றாவதாக பர்ணபிருஷ்டே ஜலம் ததா என்று. பர்ணம் என்றால் இலை, பிருஷ்டே என்றால் அதனுடைய பின்பகுதி. பர்ணபிருஷ்டே இலையினுடைய பின்பக்கத்திலே எடுத்துக்கொண்டு வந்த ஜலம் சாப்பிடக்கூடாது என்கிறார். பொதுவாக நாம் பல இலைகளிலே கவனித்திருப்போம், பின்பக்கத்திலே, இலையினுடைய பின்பக்கத்திலே புழுக்கள் கூடு கட்டது முதலியவை பண்ணும். ஏதாவது ஒட்டடை மாதிரி இருக்கும், நூல் இருக்கும், அதெல்லாம் பல ஜந்துக்கள் அது அந்த பின்பக்கத்தை வாசஸ்தானமாக கூட வைத்துக் கொண்டிருக்கும். அதனாலோ என்னமோ இலையை பின்பக்கமாக வைத்துக் கொண்டு அதிலே ஜலத்தை கொண்டு வந்தால் சாப்பிடக்கூடாது என்று இந்த ஸ்மிருதி சொல்லுகிறது. ஆக மூன்று விதமான ஜலங்கள் சாப்பிடுவதற்கில்லை. அதிலே முதலாக சொன்னது பிரபோதகம் என்பது. அதுதான் இன்றைய விஷயம் நமக்கு. தண்ணீர் பந்தல் நீரை சாப்பிடக்கூடாது என்பது. முதலாவது தண்ணீர் பந்தல் ஜலம், அதுதான் பிரபாம் என்று. இரண்டாவது கடகே கூபே என்று இருக்கிறது. கிணற்றிலிருந்து நாம் ஜலத்தை இழுக்கும் பொழுது எந்த பாத்திரத்தாலே ஜலத்தை இழுத்தோமோ அதே பாத்திரத்தில் இருக்கிற ஜலத்தை அந்த பாத்திரத்தையே கவிழ்த்து நாம் சாப்பிடக்கூடாது. அதிலிருந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றி, வேறு சின்ன உப பாத்திரத்துக்கு மாற்றி, பெரிய பாத்திரத்திலிருந்து சிறிய பாத்திரத்துக்கு மாற்றி, சிறிய பாத்திரத்திலிருந்து நாம் சாப்பிடலாம் என்பதை சொல்வதற்காக கடகேச்ச கூபே என்று வந்திருக்கிறது. இது ஒரு புதிய விஷயமாக இருக்கிறது நமக்கு. அதற்கடுத்தது மூன்றாவதாக துரோண்யாம் ஜலம் என்று, துரோணி என்று ஒரு வார்த்தை இருக்கிறது. அது என்ன என்று கேட்டால், தோட்டங்களுக்கு தண்ணீர் பாய்ச்சுவதற்காக ஒரு பாத்திர விசேஷம் வைத்திருப்பார்கள். இப்பொழுதெல்லாம் பூவாளி என்று ஒன்று வைத்துக் கொண்டு பூஞ்செட்டிகளுக்கெல்லாம் தண்ணீர் பாய்ச்சுகிறார்கள். அந்த மாதிரி ஒரு பாசனத்துக்காக வைத்துக் கொண்டிருக்கிற பாத்திரத்துக்கு துரோணி என்று பெயர். அதிலே ஜலம் வைத்துக் கொண்டு நாம் சாப்பிடக்கூடாது. நாம் சாப்பிடுகிற ஜல பாத்திரமானது செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுகிற பாத்திரமாக இருக்கக்கூடாது. கோஷகதாஸ்ததாபஹ. அது தவிர கோஷ என்றால் உரை என்ற அர்த்தம் தமிழிலே. அது சில சமயங்களிலே தோலாலே இருக்கவும் அது எந்த வஸ்து என்பதை பற்றி இங்கே சொல்லவில்லை. அவர் கத்தி முதலிய ஆயுதங்களை வைப்பதற்கு கோஷம் இருக்கும், பை என்று வைத்துக் கொள்ளலாம். அந்த பை போன்ற வஸ்துவிலே பாத்திரத்துக்கு பதிலாக தீர்த்தத்தை வைத்துக் கொண்டு நாம் சாப்பிடக்கூடாது. பாத்திரங்களிலே தான் வைத்து சாப்பிடலாம்.